மழை வேண்டி நள்ளிரவில் செம்மறி ஆடுகள் பலியிட்டு வழிபாடு, ஆண்கள் மட்டுமே பங்கு பெற்ற அசைவ அன்னதானம். தற்போது தமிழகம் முழுவதும் உள்ள மானாவாரி விவசாய நிலங்களில் விவசாய பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள முதல்நாடு கிராமத்தில் நல்ல மழை பெய்ய வேண்டியும் விவசாயம் செழித்திட வேண்டியும் அக்கிராமத்தில் வருடா வருடம் புரட்டாசி மாதம் செம்மறி ஆடுகளை பலியிட்டு வழிபாடு செய்வது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் வயல்வெளியில் வைத்து எல்லை பிடாரி அம்மனுக்கு கிராமத்தில் விளைந்த நெல் அரிசியால் சாதம் சமைத்து நேர்த்தி கடனாக செலுத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான செம்மறி ஆடுகளை பலியிட்டு நள்ளிரவில் வழிபாடு நடத்தி பலி கொடுக்கப்பட்ட செம்மறி ஆடுகளை சமைத்து அதிகாலையில் ஆண்களுக்கு மட்டுமே சுட சுட அசைவ அன்னதான விருந்து வழங்கப்பட்டது. எல்லை பிடாரி அம்மனுக்கு வருடா வருடம் மண் பீடம் அமைத்து வழிபாடு நடத்துவதும், இதில் சிறுமிகள் முதல் மூதாட்டிகள் வரை அனைத்து பெண்களுமே இக்கோவிலில் அம்மனை வழிபாடு நடத்துவது கிடையாது. ஆண்கள் மட்டுமே அம்மனை வழிபடுவதும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவு உட்கொள்வதும் இக்கோவிலின் பாரம்பரியம் என்று அக்கிராம மக்கள் கூறுகின்றனர். இந்த அன்னதானத்தில் கமுதி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆண்கள் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் முதல்நாடு கிராமத்தில் கிராமத்தார ஆண்கள் ஆண்கள் மக்களால் மட்டுமே நடத்தக்கூடிய இந்த திருவிழா வந்து எல்லைப்பிடாரி அம்மன் கோவில் திருவிழாவாகும். இது வந்து ஒவ்வொரு மாதம் புரட்டாசி மாதத்தில் அதாவது கும்பிடக்கூடிய ஒரு விழா. அதாவது கிராமத்தில் வரக்கூடிய நல்லா விளையணும், மாதம் மாதிரி மழை பெய்யணும், நல்லா விளைஞ்சி செழிப்பாக ஆகணுங்கிற ஒரே நோக்கத்தோடு இதை கிராமத்தில் விளையக்கூடிய நெல்லை வச்சு அதை கிராமத்தில் வசூல் பண்ணி நெல் வசூல் பண்ணி அதை அரைச்சி அதை வந்து உருண்டைகளாக உருட்டி உருட்டி போட்டு இது பண்ணுறாங்க. இது வந்து கிராமத்தில் இருந்து வரக்கூடிய நூற்றுக்கணக்கான கிடாய்கள் அந்த அன்பளிப்பாக இதுக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிலது வந்து கிராமத்துலேருந்து அது கிராமத்துக்காக கிராமத்தில் வாங்கக்கூடிய நன்கொடையாக வரக்கூடிய கிரா இது ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரியமாக இதை கொண்டாடிக்கிட்டே வர்றோம். இந்த கோயிலுக்கு நிரந்தரமான ஒரு கட்டணங்கள் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து மண்பீடம் அமைச்சு சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஆண் இதை கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாகும். இது முழுக்க முழுக்க ஆண் மக்களால் மட்டுமே நடத்தக்கூடியது. பெண்கள் வந்து சிறு குழந்தைகள் முதற்கொண்டு கூட இதில் கலந்து கொள்வது கிடையாது. என்னுடைய பெயர் பாஸ்கரன், முதல்நாடு கிராமத்தை.